இப்ப இது சொன்ன பிறகு எனக்கு முதல்ல ஒரு எதிர்ப்பு வந்தது. எப்படி இந்து மதம் ஒன்று இருக்கிறப்ப நீ எப்படி தமிழ் மதம் ஒன்று சொல்லலாம், அது தமிழ் மதமே கிடையாது, தமிழ் இனமே கிடையாதுன்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்டாங்க. ஆனா பின்னாடி தான் தெரிஞ்சது பல இடங்களில் இதுக்கு வரவேற்பு இருக்கு. தமிழராய் இருப்பவர்கள் தன்னுடைய வழிபாட்டு முறையே தமிழில் இல்லாத போது எப்படி தமிழராய் வாழ முடியும்? தமிழராய் இருப்பவர்கள் தன் பெயரே தமிழில் இல்லாமல் வடமொழியில் இருக்கும்போது அவர் எப்படி தமிழராய் வாழ முடியும்? தமிழராய் இருப்பவர்கள் தனக்கு சொல்லப்படும் நெறி அடிப்படையிலே, ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து தனக்கு நினைவு வரும்போது அடிப்படையிலே அது தமிழை மறக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த பிற மதங்களை நாம் கையாளும் போது ஏற்படும் தன்மையை பார்க்கும்போது தமிழ் மதம், தமிழ் சமயம், தமிழ் வழிபாட்டு முறை எந்த அளவுக்கு தேவை என்பதை உலகம் முழுவதும் மக்கள் விரும்புகிறார்கள் என்பதை இந்த கடந்த இரண்டு வருடத்தில் எங்களால் பார்க்க முடிந்தது. இதுதான் இதை இன்னும் ஆவணப்படுத்த வேண்டும். குறிப்பா வந்து இந்திய அரசாங்கத்துல கான்ஸ்டியூஷன் எழுதுறாங்க. அதுல வந்து ஒருவன் வழிபடும் உரிமை உனக்கு இருக்குன்னு சொல்றாங்க. யாரும் திணிக்கல, யாரும் யாரையும் வரக்கூடாது. அண்மையில கூட நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த கடந்த நூறு வருடத்துல சிக்கல்கள் வந்தால் மதம் மாறுகிறார்கள், சிக்கல் வந்தால் அடையாளத்தை இழக்கிறார்கள். அப்படி இருக்கிறப்ப இப்ப நம்ம வந்து நமக்குன்னு இருந்த ஒரு முறை, நம்ம வந்து இது எதுவும் புதுசா ஒன்றும் வேணும்னு நம்ம புதிய எங்க இது எங்கள் யாருடைய புதிய சிந்தனை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலயே தமிழர் மதம்னு எழுதியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தமிழர் மதம் எழுதியிருக்காங்க. இப்ப புரிதலால அது குறிப்பா மலேசியா மாதிரி ஒரு மிகப்பெரிய நாட்டுல வாழக்கூடிய மக்களுக்கு இது தேவை என்பதால், தன்னுடைய அடையாளத்தை மக்கள் தனக்கே தெரியாமல் மறந்து வருகிறார்கள் என்பதால் இந்த தமிழ் மதம், தமிழர் மதம் தேவை என்பதை உணர்ந்ததால் இந்த தமிழர் மதம் என்ற ஒரு கோட்பாட்டை அமைப்பதற்கு அது இன்னைக்கு உடனே பலன் தராது, நல்லா தெரியும். அது சீக்கிய மதம் போல் ஒரு இருநூறு வருடங்களோ நூறு வருடங்களோ வளர்ந்த பிறகு உலக தமிழர்களை அடையாளப்படுத்தும் விதமா இருக்கும்.